மூணு. Thank you thank you brother. சாப்பிட்டீங்களா? அனைவரும் நலமான்னு சொல்லுங்க அப்படின்றாங்க கோபி பிரதர். ஓகே, கலாட்டா கோபி பிரதர். ஓகேவா? பிரகாஷ் தம்பி இருக்கியான்னு கேட்குறாங்க சரஸ்வதி சிஸ்டர். அக்கா ஃபுட் ஃபினிஷ்டு. என் அக்கா நான் லேட், my food finished அக்கா. அம்மா ஃபுட் லேட் பண்ணுறாங்க. ஓகே நயன்தாரா, ஓகே நயன்தாரா, நீ யாருன்னு சொல்கிற வரைக்கும் என்னால் எதுவுமே நினைக்க முடியாது. இன்னாருன்னு சொன்னால் அன்பாவது பேசலாம்ல. காதரண்ணா சாப்பிட்டாச்சா? மருந்து சாப்பிட்டீங்களா? டிஸ்சார்ஜ் எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. காதரண்ணா மருந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. காதல்னா மாப்பிள்ளை எதுவும் நினைக்கலாம். நான் காதரண்ணா காதரண்ணாவா காதல்னாவா? மாப்பிள்ளை எதுவும் நினைக்கலாம். புரியலையே. திருநெல்வேலி செல்வி என்ன சொல்கிறீங்க? அன்பு சகோதரி live இன்னைக்கு தான் பார்க்குறேன். டெய்லி வந்து இதே டைலாக் தான் போடுறீங்க. ஓகேவா? மூர்த்தி பிரதர் மூணு நாளாக இதே டைலாக் தான். சரஸ்வதி சிஸ்டர் நான் வேலையில் இருக்கேன், வண்டி ஓட்டிகிட்டு இருக்கேன், நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்றான் தம்பி. நான் பலரிடம் கேட்டு வாங்கி மீன் சாப்பாடு செஞ்சு போய் பணம் கட்டிட்டு அவனை சாப்பிட வைத்து விட்டு வந்தோம். நான் கேட்ட உடனே எதுவும் கேட்காமல் காசு கொடுத்த அந்த உறவுகளுக்கும் இந்த லைவில் இருந்தும் ஓகே இந்த லைவில் இருந்தும் புரியல. நான் கேட்ட உடனே எதுவும் கேட்காமல் காசு கொடுத்த அந்த உறவுகளுக்கும் இந்த லைவில் இருந்துமா? புரியல. இந்த லைவ்ல இருந்து காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்களா? என்ன சொல்ல வரீங்க? காதல்னா மாப்பிள்ளையா? உங்க மேல கோபம் இருக்கு எனக்கு, உங்க மேல கோபம் எதுவுமே இல்லை. ஏய் நீ யார்கிட்ட பேசுற? திருநெல்வேலி செல்வி என்னாச்சுமா? செல்வி என்னாச்சு? என்ன பிரச்சனை? அக்கா நான் சுண்டல் சாப்பிட்டே இருக்கேன், ரொம்ப டேஸ்டா இருக்கு. என்கிட்ட சொல்லி ஆசை காட்டுறியா? உதவினார்கள், நன்றி நன்றி. ஓகே ஓகே, நம்ம லைவ்ல இருக்கிறவங்க யாரும் உதவுனாங்களா? சரி ஓகே, யார் உதவி இருந்தா என்ன? ஓகே, உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிப்பா. நைட் live போடுங்க அக்கா. குருவை பாரு. அப்படியா? எத்தனை பேர் வர போறாங்க? சரஸ்வதி ஓகே பிரகாஷ் அப்படின்னு சொல்றா. மூர்த்தி நீங்க தினமும் இதே தான் சொல்றீங்க. அக்கா அருள் அழுத மாதிரி வச்சாங்களா, அதுக்கு தான் சொன்னேன். அப்படியா அப்படியாம்மா, சரி சரி சரி. திவ்யா நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? டீ குடிச்சியா அப்படின்னு கேட்குறாங்க திருநெல்வேலி செல்வி. திவ்யாவை ஆளையே காணோம். நாத்தனாரே திவ்யாம்மா இருக்கியா? என்ன சவுண்டு? அது இந்த டைம் சொல்லும்ல கோயிலில் ஒவ்வொரு மணிக்கு ஒருக்க அந்த சவுண்டு. சங்கீதா அக்கா இன்னைக்கு நைட் டைம் வருவியா அக்கா? போடுங்க.
ஏன் செல்வி என்னிடம் பேசுங்க அப்படின்றாங்க. தேவிப்பிரியா சிஸ்டர் அக்கா நான் காதர் அண்ணாவை நான் எதுவும் நினைக்கவில்லை அப்படின்னு சொன்னேன். அப்படியாம்மா, ஓகே. செல்வி தங்கச்சி நான் சும்மா தான் சொன்னேன். திருநெல்வேலி செல்வி தங்கச்சி, நான் சொல்லியிருந்தால் எதுவும் கோச்சிக்காதீங்க, மனசுல உள்ளது மட்டும் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேம்மா. ஆமா, சும்மா தான் சொன்னாங்க. செல்வி இல்லை, நிறைய மெசேஜ் ஏதோ டைப் பண்ணியிருந்தீங்க. அருள் டக்கு டக்குன்னு அழிச்சிட்டான். அதான் என்னன்னு தெரியலையே, நான் கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன், எதுவும் கோச்சிட்டிங்களோ அப்படின்னு சொல்லி. சரி, ஒன்றும் நினைக்காதீங்க, ஓகேவா? செல்வி என்ன சாப்பாடு வீட்டில்? என்ன நடக்குது இங்க? குளிக்க போனவன் இங்க எதுக்கு வந்த? ஓகே நாத்தனாரே எங்கிட்ட பேசாம எங்க போறீங்க? எல்லாரும் குடிச்சாச்சா? எல்லாரும் டீ குடிச்சிட்டோம். சரஸ்வதி குரு தம்பி இருக்கியா? அமைதியா இருக்கியா? பேசு பேசு, எல்லாருக்கிட்டையும் பேசு. எல்லாமே நம்ம அக்கா மாதிரி தான், தங்கச்சி மாதிரி தான். ஓகேவா? வெங்கடேஸ்வரன் பிரதர் இருக்கீங்களா இல்லையா? பிரகாஷ் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கான். சித்தி என்கிட்ட நீங்கள் ரெண்டு பேருமே பேசவே மாட்டீங்க. தேவி பிரியா சித்தி என்கிட்ட ரெண்டு மூணு வார்த்தை பேசுனாங்க. பாரதி சித்தி சுத்தமாக பேசவே மாட்றாங்க. பாரதி சிஸ்டர் நான் பேசுகிறேன் உங்க கூட, என்ன பேசணும் சிஸ்டர் அப்படின்றான் கெட்டவன். நாங்கள் டீ குடித்தோம், நீ டீ குடிச்சியா சரஸ்வதி அப்படின்றாங்க. மருமகள் எங்கே? மருமகள் யாருன்னு தெரியலையே எனக்கு. திவ்யாவா? மூன்றாம் பிறை சேனலுக்கு எல்லாரும் லைக் போட்டுருங்கோ. ஓகே, thank you சரஸ்வதிமா, நன்றி நன்றி நன்றி.